அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கடந்த அத்தியாயத்திலே பிசாசின் கிரியை குறித்து நாம நாம வந்து அறிந்து கொண்டோம். இன்பு பின்பு நாம் அதை தொடர்ச்சியாக நாம் அது தொடர்ச்சியாக நாம் நாம் அறிந்து கொள்வதற்கு பரிசுத்த உதவி செய்வாராக. கவனிங்க, போன அத்தியாயத்தில் பிசாசு எப்படி மனசுக்குள்ள வருது அப்படின்னு நாம பார்த்தோம். எப்படின்னால், பிசாசினால பிசாசு ஸ்பிரிட் ஆஃப் அட்டாக், அப்புறம் spirit of possess, spirit of yield. கவனிங்க, பிசாசுனால தாக்கப்படுதல், ரெண்டாவது பிசாசா பிடிக்கப்படுதல், மூணாவது பிசாசு கட்டப்படுதல். இந்த பிசாசினால் தாக்கப்படுதல் வரீங்களா, இது ஒரு கேரக்டர் சம்பந்தப்பட்ட ஆவிகள், நம்முடைய கேரக்டர் சம்பந்தப்பட்ட ஆவிகள், நம்முடைய குணாதிசயங்கள் சம்பந்தப்பட்ட ஆவிகள். அதாவது பொய்யின் ஆவி, கசப்பின் ஆவி, விபச்சார ஆவி, வேஷத்தின் ஆவி, சண்டையின் ஆவி, கலகத்தின் ஆவி, பெருமையின் ஆவி, பெருந்தனியாவி, பலப்படுத்தும் ஆவி, வியாதியின் ஆவி, தூக்கத்தின் ஆவி, கலகத்தின் ஆவி, இவைகளெல்லாம் நாம் ஈஸியாக இடம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆவிகள். இந்த ஆவிகள் தான் மைண்டில் வந்து தாக்கும் பொழுது இடம் கொடுக்குறோம், இடம் கொடுக்குறோம். பயத்துக்கு, பயத்தின் ஆவி. கவனிங்க, இந்த ஆவிக்கு இடம் கொடுத்தோன்னே ஒரு மனுஷன் விட்டு ஒரு ஆவி புறப்பட்டு போய் வனாந்தரத்தை சுற்றி திரிந்து தான் முன் வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தா வெறுமையாக கண்டு ஜோடிக்கப்பட்டு கண்டு தன்னும் பொல்லாத வேறு ஏழு ஆவி கூட்டு வந்துச்சு. அப்போ மொத்தம் எத்தனை ஆவி? எட்டு ஆவி. கவனிங்க, இந்த முதல் ஆவி இருந்த ஆவி தான் முதல் ஆவி, அது ஸ்மால் ஸ்பிரிட், அது கேரக்டர் ஸ்பிரிட். இந்த ஆவி ரஷ்யம் நம்மளை வந்து ட்ரை பண்ணும் பொழுது, இச்சையில ட்ரை பண்ணும் பொழுது, பயத்தை ட்ரை பண்ணும் பொழுது, கோபத்தை ட்ரை பண்ணும் பொழுது, நாம் இடம் கொடுக்கும் பொழுது வெளியில் இருக்கிற ஆவிக்கு நாம் வாய்ப்பு கொடுக்குறோம். பாருங்க, உதாரணத்துக்கு அப்படிங்க கவனிங்க, ஒரு ஒரு பாஸ்டர் ஃபோன் பண்ணாரு. பாஸ்டர், நான் வீட்டில் வந்த சர்ச்சுக்கு வந்த பிள்ளை திரும்பி பிசாசு பிடிச்சி அலக்களிக்குது பாஸ்டர். போன வாரம் நல்லா இருந்துச்சு பாஸ்டர், இந்த வாரம் வந்து அலக்களிச்சு அலக்களிக்குது, என்ன தெரியல பாஸ்டர் சொல்லிச்சு. நானும் துரத்தி துரத்தி பார்த்து போகல. அப்படின்னே நானும் சரி மிட் நைட்டில் பன்னெண்டு மணிக்கு மேலே உட்காந்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிச்ச பொழுது, நான் மிட் நைட்டில் உட்காந்து ஜெபிச்ச பொழுது நான் சில ஆவிகளை குறித்து நான் தரிசனத்தை பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ஆவியுடைய தன்மையை பார்த்த உடனே நான் புரிஞ்சுக்கிட்டே சரி மந்திர ஆவியை நினச்சிக்கிட்டேன். அப்புறம் அந்த ஆவியை நான் கடிந்து கொண்டு பரிசுத்த பலத்தின அடி கடிந்து கொண்டு அதை மேற்கொண்டதுக்கப்புறம் அடுத்த நாள் அந்த சபைக்கு போன பொழுது அந்த பிள்ளை அந்த ஆவி சொல்லிச்சான், நாளைக்கு ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட எல்லாம் நோண்டி நோண்டி கேட்பாரு, எல்லாம் தெரியாது எல்லாம் கேட்பாருன்னு சொல்லாத, எல்லாம் சொல்லாத, எல்லாம் மறைச்சிருன்னு சொல்லி அந்த ஆவி சொல்லிச்சான்.
அதை நான் போன பின்பு அந்த பிள்ளை சொல்லிச்சேன்ட்டேன். நான் போனப்போ செமி செமி கான்சியஸாக இருந்துச்சு. நான் போன உடனே அந்த பிள்ளை பிசாசு பிடிச்சி அலக்கழிச்சு சுத்த ஆரம்பிச்சு உருண்டுகிட்டு இருந்துச்சு. கவனிங்க, இப்படி பிசாசால பிடிக்கப்பட்ட பெண்கள் அல்ல பிடிக்கப்பட்ட ஆண்கள் கத்திரிய வல்லமை வெளிப்பட்ட உடனே அலக்களி சுத்துவாங்க. ஆனா மைண்டை தாக்கப்பட்ட ஆவி அது அலக்களிக்காது, அலக்களிக்காது, அலக்களிக்காது. கவனிங்க, திரும்ப சொல்றேன் கவனிங்க, பிசாச பிடிக்கப்பட்ட ஆவி அலக்களிக்கப்படும், ஆனா மைண்டை தாக்குற ஆவி அலக்களிக்காது. இப்ப கவனிங்க, இப்ப இந்த பிள்ளைக்கு நான் கேட்டேன், உனக்கு எப்பவுமே பிசாசு வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். அப்போ அந்த பிள்ளை சொல்லிச்சு, ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி பொங்கல் அப்பா வந்துச்சு அப்படின்னு, பொங்கல் அப்பா அந்த நான் வந்துச்சுன்னு சொல்லிச்சு. அப்போ நான் கேட்டேன், பதிமூணாம் தேதி பொங்கல் அன்னைக்கு என்னென்ன காரணம் கேட்டேன். அப்புறம் அந்த பிள்ளை சொல்லிச்சு, நான் வீட்டில் வேலை வீட்டு வீட்டு வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிச்சு. வீட்டு வேலை பார்க்குறேன் சர்வெண்ட்டு. அந்த வீட்டு ஓனருடைய ஓனர் அம்மா வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸு. அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டும் டாக்டர். அவர் டாக்டருக்கு முதல் கல்யாணம் பண்ணி ஒரு மனைவி இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு மனைவி இருக்குது, தனியார் மனைவி இருக்குது, ஒரு மனைவி ஒரு மனைவி இருக்குது. ஆனால் இந்த அம்மா இந்த அம்மா வேலைக்கு வந்த இடத்துல டாக்டரை நினச்சி மந்திரம் பண்ணி அவரை வசியம் பண்ணி வச்சிருச்சு, ரெண்டாவது திருமணம் பண்ணி வச்சிருச்சு. ஸோ அந்த டாக்டர் வந்து இந்த அம்மாவுக்கு மந்திரத்தினால கட்டப்பட்டிருக்கார். அப்போ அந்த வீட்டில் இந்த பிள்ளை வேலை பார்க்குது. அதே ஹாஸ்பிட்டலில் பாசுடைய மனைவியும் ஸ்டாஃப் நர்ஸு ஸ்டாஃப் நர்ஸு. அப்போ அந்த பா டாக்டர் அம்மா வீட்டுக்கு வேலைக்கு போக சொல்லி இந்த பாஸ்டரை தடுத்து விட்ருவாங்க. வேலைக்கு போகாத நீ, அந்த அம்மா நான் சரியில்லாத பொம்பளை, மோசமான பொம்பளை அப்படின்னு தடுத்து விட்டுருவாங்க. ஆனால் என்ன ஆச்சு, காலப்போக்கில் அந்த வீட்டுக்கு வேலைக்கு போகிறது, நிற்கிறது, பாஸ்டர் சொன்ன நிற்கிறது, அப்புறம் அந்த அம்மா காசு கொடுத்தோன்னே வேலைக்கு போகிறது, அப்புறம் காசு கழி வரைக்கும் நிற்கிறது, காசு கொஞ்சம் நிற்கிறது, திரும்ப போகிறது, இப்படி ஆனா நடந்துச்சு. இந்த அம்மா பண்ணிச்சு, பொம்பளை பார்த்துச்சு, இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் அதை போய்ட்டு மந்திரம் பண்ணிடுச்சு இந்த பிள்ளைக்கு. மந்திரம் பண்ணே அந்த வீட்டுக்கு திரும்ப வேலைக்கு போயிடுச்சு. போன உடனே போயிட்டு அந்த மாதிரி சர்ச்சுக்கு வந்தோடனே பிசாசு பிடிச்சி அலக்கழிச்சு ஆடுது. இதான் நடந்துச்சு. இப்போ நான் கேட்டேன் இந்த பிள்ளைகிட்ட, பதிமூணாம் தேதி போனையே பன்னெண்டாம் தேதி போன ஆசை இருந்துச்சான்னு கேட்டேன். இல்லைன்னு சொல்லிச்சு. அப்புறம் ஏன் உனக்கு போனேன்னு கேட்டேன். எப்போ உனக்கு ஆசை வச்சு கேட்டேன். ஒரு பதினொரு மணிக்கு வந்துச்சு சொல்லிச்சு. ஓ, இப்போ பதினொரு மணி பதினொரு மணிக்கு முன்னே என்ன பண்ண கேட்டேன். என் ஃப்ரெண்டோடு சேர்ந்து பியூட்டி பார்லருக்கு போனேன். நீ பண்ண போனேன் கேட்டான், பண்ண போல. ஆனால் ஃப்ரெண்டு தான் பண்ண போனா, அவள் பண்ணக்கப்புறம் நான் கூட போனேன் அப்படின்னு. அப்போ அங்கே நீ பண்ணேன் கேட்டேன், பண்ணேன்னு சொன்னேன். ஏன் பண்ணேன் கேட்டேன். அவன் ஃப்ரெண்டு உருவத்தை காமிச்சு சொன்னா நல்லா இருந்துச்சு, அழகா இருந்துச்சு சொன்னா, நானும் ஆசை வச்சு பண்ணேன் அப்படின்னு. ஓ பண்ணிட்டியா? அப்போ கேட்ட ஃப்ரெண்டு மோசமான பிள்ளைங்க கேட்டேன், நல்ல பிள்ளை சொல்லிச்சு. அப்போ அந்த பியூட்டிஷியன் லேடி மோசமான லேடியை கேட்டேன். ஆமாம் மோசமான லேடி, அது கேரக்டர்லெஸ் லேடி, கேரக்டர் இல்லாத லேடி.
அப்ப கேட்டேன் நான் கேட்டேன் அப்படின்னால் அந்த லேடி உன்னை தொட்டு உனக்கு பீடிசம் பண்ணும்போது உனக்கு லஸ்ட் தாட் வச்சா கேட்டேன். ஆமாம் வந்துச்சுங்க சொல்லிச்சு. அதுக்குள்ள எப்போ வந்துச்சு கேட்டேன். இந்த புருவம் பண்ணும்போது வரல, இந்த புருவம் பண்ணும்போது வந்துச்சு. அப்புறம் மயக்கம் வந்துச்சான்னு கேட்டேன், மயக்கம் வந்துச்சு. அப்புறம் பின்பு கேட்டேன் நான், அந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், ஃபோன் பண்ணேன், போயிட்டேன் கேட்டேன், போயிட்டேன். பொங்கல் சாப்பிட்டேன், பொங்கல் சாப்பிட்டேன், முடிஞ்சு அவ்வளோதான். திரும்ப அந்த அந்த சண்டே வருது, பிசாசு பிடிச்சி அலக்களிக்குது. ஆனால் போன சண்டே இல்லை, இந்த சண்டே இருக்குது. கவனிங்க. அப்படின்னால் ஒரு பெரிய மந்திர ஆவி சொல்லி என்ன சொல்றது, பிசாசு ஆவி சொல்லுது என்கிட்ட, மூணு மாசமா மந்திரம் பண்ணி என்னை தோத்துட்டான் பிசாசு. மூணு மாசம் இந்த பிள்ளை சுத்திட்டு வரேன், மூணு மாசம் உள்ள வர முடியல. ஆனா மூணு மாசம் கழிச்சு வந்திருக்கிறேன், துரத்துனா மந்திரம் எப்படி போவேன்னு சொல்லி சட்டை. நல்லா கவனிங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்துட்டேனே, மூணு மாசமா இங்க மூணு மாசம் கழிச்சு வந்திருக்கிறேன், இப்ப நீ போச்சுன்னா மந்திரம் என்ன சொல்றேன் நானு? அப்புறம் கவனிங்க, மூணு மாசமா முன்னாடி வந்த ஆவி உள்ள வர முடியல. மூணு மாசத்துக்கு அப்புறம் ஒரு நாள் வந்துருச்சு, அந்த நாள்ல இருந்து பேய் உள்ள வந்துருச்சு அப்படின்னு கவனிங்க. ஏதோ ஒரு ஆக்ஷன் ரியாக்ட் பண்ணிச்சு. கவனிங்க, every every action opposite reaction. கவனிங்க, ஏதோ ஒரு ஆக்ஷன் ஆப்போசிட் ரியாக்ஷன். கவனிங்க, நம்மளோட வாழ்க்கையில ஒரு நெகட்டிவ் ஆக்ஷன் நடக்கும் பொழுது ஆப்போசிட் ஆக்ஷன் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். பாருங்க, இந்த பிள்ளைக்குள்ள ஒரு இச்சையின் ஆவிக்கு இடம் கொடுத்துச்சு, வெளியிருக்க மந்திர ஆவி உள்ள வந்துச்சு. இதுதான் பிசாசால பீடிக்கப்படுறது, பிசாசை பிடிக்கப்படுறது. இப்படி அநேக ஆவினால, பிசாசினால, பயத்தின் ஆவினால ம மந்திராவி உள்ள வர முடியும். கோபத்தின் ஆவி சண்டையினால் உள்ள வர உள்ள வர முடியும். கவனிங்க, கோபம் கோபத்தினால சண்டையினால பிசாசின் ஆவி உள்ள வர முடியும். ஓயாத சண்டை வீட்டுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள சண்டை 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 சண்டை, ஓயாத சண்டை. இப்படி சண்டை இருந்துகிட்டே இருந்தா ஏதோ ஒரு மந்திர ஆவி, ஏதோ ஒரு பிசாசின் ஆவி உள்ள வர்றதுக்கு வாய்ப்பை தேடும், வாய்ப்பை தேடும். மறந்து போக வேண்டாம், மறந்து போக வேண்டாம். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஏதோ ஒரு சண்டையை போட்டுக்கிட்டு தேவையில்லாம புருஷ மனைவி சண்டை, தேவையில்லாத சண்டை, சந்தேகம் சந்தேகம், புருஷ மேல சந்தேகம், மனைவி மேல சந்தேகம் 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 இருக்குமானால் அசுத்தாவி உள்ள வர்றதுக்கு, பெரிய ஒரு அசுத்தாவி உள்ள வர்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு நினைச்சுக்கோங்க. கணவன் மேல சந்தேகம், மனைவி மேல சந்தேகம் இருக்குமானால் சந்தேகத்தின் ஆவி ஒரு பெரிய ஆவிக்கு வழிவகுத்து விடும். அது வாழ்க்கை நஷ்டப்படுத்தி விடும், நஷ்டப்படுத்தும், நஷ்டப்படுத்தும். நல்லா கவனிங்க. பயத்தின் ஆவியோ, சந்தேகத்தின் ஆவியோ, சண்டையின் ஆவியோ, கலகத்தின் ஆவியோ, விபச்சார ஆவியோ, வேஷத்தின் ஆவியோ, இச்சையின் ஆவியோ, பொறாமை ஆவியோ, பெருமை ஆவியோ, கசப்பு ஆவியோ, இவைகள்லாம் ஒரு பெரிய ஆவிக்கு வழிவகுத்துவிடும். ஆகவே பவுல் சொல்றாரு, நீங்கள் பிசாசு இடம் கொடாமல், பிசாசு இடம் கொடாமல் அவரை எதிர்த்திருங்கள், அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான்.
பிசாசு தந்திரம் அறியாத அல்லவே அல்லவே அவன் தந்திரம் அல்லவே, தந்திரத்தினால வஞ்சிக்க பாப்பான், ஏமாத்த பாப்பான், இந்த சின்ன ஆவி வச்சு வேலை பாப்பான். கவனிங்க, சர்ப்பத்தினாவி சொன்னேன், சர்ப்பத்தனாவி பணத்தை சொன்னேன். சர்ப்பத்தினாவி சொப்பனம் வந்துச்சுன்னா உன் வீட்டில் இருக்கிற உன் ஜெப வாழ்க்கை, உன் பரிசுத்த வாழ்க்கை, உன் ஃபைனான்ஸ் வாழ்க்கை அது டோட்டலி க்ளோஸ் க்ளோஸ் ஆயிரும், டோட்டலி க்ளோஸ் ஆயிரும். ஆவியார் உங்களை பரியாசமான விட்டார் அப்படின்னா உங்களை ஏமாற்ற மாட்டார், வெக்கப்படுத்த மாட்டார். ஆனா நீங்க இடம் கொடுக்க பிசாசு இடம் இடம் கொடுப்பதனால, பிசாசு வஞ்சகத்துக்கு இடம் கொடுப்பதனால பிசாசின் ஆவி உள்ள வந்து கிரியை செய்து யூதாஸ் காரியோத்து முப்பது வெள்ளிக்காசுக்கு இச்சை இச்சை முப்பது வெள்ளிக்காசுக்கு ஆசை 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 முப்பது வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டா சாத்தா உள்ள புகுந்தான் இருக்குது. ஹலோ ஹலோ, முப்பது வெள்ளிக்காசுக்கு இச்சித்தான் இச்சித்தான் முப்பது வெள்ளிக்காசு இச்சித்தான், ஆசைப்பட்டான், இச்சித்தான். ஆனா சாத்தான் உள்ள புகுந்தா என்ன ஆவி? கொலகார ஆவி, தற்கொலை ஆவி, தற்கொலை ஆவி. ஒரு சின்ன ஆவி பெரிய ஆவிக்கு வழிவகுத்துருச்சு. தற்கொலை ஆவி வந்து யூதாச கொன்றுச்சு. கவனிங்க, அசுர கவனிங்க, நீங்கள் விசுவாசத்தினால சாத்தானை ஜெயிக்க வேண்டும். ஏனென்றால் கவனி, எபேசியர் நிருபம் ஆறாம் அதிகாரத்துல பதிமூணாம் வாசிக்கிறேன். ஆகையால் தீங்கு நாளில் அவை எதிர்த்து அவைகளை நீங்கள் எதிர்த்து நிற்கவும் சகலத்தை செய்து முடி முடித்தவர்களாயும், கவனிங்க, சகலத்தை செய்து முடித்தவர்களாயும் நிற்கவும் நிற்கவும் திராணிகளாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கவனிங்க, என்ன சொல்றாரு? தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் எதிர்க்கவும் எதிர்க்கவும். கவனிங்க, நீங்கள் எதை குறித்து போட்டீங்கன்னா, என்ன மாம்ச ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை, துறைத்தோடும் அதிகாரத்தோடும் இப்ப அந்த லோகோதிபடும் வானமடுத்த பொல்லா தாவி நமக்கு அவர் சேனை நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் ஆகையால் நீங்கள் தீங்கு நாளில் நீங்கள் எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து நின்றா சகலத்தையும் செய்து முடிக்க முடியும், சகல வெற்றியும் முடிக்க முடியும், சகல வெற்றியும் முடிக்க முடியும். நல்லா கவனிங்க, சர்வாதற்கு தரித்து கொண்டால் சகலத்தையும் செய்து முடிக்க முடியும், சகல ஜெயத்தை எடுக்க முடியும், சகல வெற்றி எடுக்க முடியும், சகலமும் சாத்தியமாகும். எப்பொழுது? அந்த அறிவு அந்த அறிவு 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 வரப்பொழுது, அந்த அறிவு வரும்போது தீங்கு நாளில் நமக்கு தீங்கு வந்திருக்குது, நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, நமக்கு ஒரு போராட்டம் வந்திருக்குது, ஒரு சும்மா இருக்கக்கூடாது, சும்மா இருக்கக்கூடாது, நம்ம சும்மா இருக்கக்கூடாது, அதை இழுத்து நிற்கணும், அதை மேற்கொள்ளணும், அதை உடைக்கட்ட உடைக்கணும். அப்படி என்ன போறதோ அப்ப நீங்க சகலத்தை செய்து முடி சகல செய்து முடிக்க வந்துட்டீங்க, சகலத்தை செய்து முடிக்க வந்துட்டீங்க.
இன்னைக்கு அநேகர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில பெரிய ஏமாற்றத்துக்கு போயிறாங்க. வஞ்சிக்கப்பட்டு சாத்தானுடைய வஞ்சகத்தை வலைய விழுந்து தீங்கு வந்து அவங்கள மூடிக்கொள்ளுது, தீங்கு வந்து மூடிக்கொள்ளுது. நண்புக்குரிய சகோதர சகோதரியே, எப்பேற்பட்ட காரியமானாலும் சரி, உன் விசுவாசத்தையும் உங்களுடைய தைரியத்தையும் விட்டு விடாமல் விட்டு விடாமல் சாத்தான் கிரியைகளுக்கு ஏற்றுங்க. அப்பொழுது ஓடிடுவான் சாத்தான். ஏனென்றால் நீங்கள் சகலத்தை செய்து முடிக்கக்கூடிய திராணி உள்ளவர் என்பதை பவுல் சாரி ஏசப்பா அறிந்து கொண்டிருக்கிறார், ஆவி அறிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் சகலம் செய்ய உங்களால் முடியும், சகலம் செய்து உங்களால் செய்ய முடியும் என்பதை ஆவியர் அறிந்திருக்கிறாரு. ஆகவே தான் நீங்க திராணி இருக்கு, ஒரு திராணி இருக்குது, ஒரு திராணி இருக்குதுங்க, தெம்பு இருக்குங்க, அறிவு இருக்குங்க, எல்லாம் இருக்குங்க. ஆனா எழுத்து நிற்க பலன் வேண்டும், எழுத்து நிற்க பலன் வேண்டும். பரிசுத்தான பலன் வரும்போது நீங்கள் சகலத்தை எழுத்து நின்று அதை முடித்து சகலத்தை செய்து சகலத்தை செய்து முடிச்சிருங்க, முடிச்சிருங்க. உங்க நாட்கள் கடைசி நாட்கள்ல இனிதாக இருக்கட்டும், இனிதாக இருக்கட்டும். கடைசி நாட்கள் உங்க நாட்கள் மகிழ்ச்சியா இருக்கட்டும், அது வெற்றியா இருக்கட்டும், வெற்றியா இருக்கட்டும். கவனிய, ஆரம் அற்பமா இருக்கலாம், முடிவுதான் சம்பூர்ணமா இருக்கணும், முடிவு சம்பூர்ணமா இருக்கணும். நீங்க ஆரம் அற்பமாகி முடிவு அற்பமாக கூடாது. ஆரம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கணும், வெற்றியா இருக்கணும். ஆமா, வெற்றியா இருக்கணும். எதற்காக அழைக்கப்பட்டோம், எதற்காக பிடிக்கப்பட்டோம், அந்த நோக்கத்தை அறிந்தவராக அறிந்தவராக சாத்தானுடைய கிரியைகளை அழிக்கும்படி தேவகுமார் வெளிப்பட்டார் வார்த்தைப்படி. கவனிங்க, அவர் விசுவாசிக்க நீங்கள் நானும் அவன் கிரியைகளை அழிக்க முடியும், அழிக்க முடியும். ஏனென்றால் இயேசு நாமம் பலத்த துருகம், நீதி மதக்களோடு சுகமா இருப்பான், சுகமா இருப்பான். ஆவியானதான் வெற்றியை நிர்ணயம் பண்ணியிருக்காரு. வெற்றியை சிலுவையில சம்பாதிச்சு வச்ச கிறிஸ்துக்குள்ள நீங்க நானும் பரிபூர்ணமா இருக்கிறோம். கவனிங்க, வெற்றியை சம்பாதித்த சாத்தானை தோற்கடித்து சிலுவையில அடி ஆண்டு எடுத்து வெற்றி சேர்ந்த கிறிஸ்துக்குள் நீங்கள் நானும் பரிபூர்ணமா இருக்கிறோம். ஆகவே சாத்தான் தந்திரங்களை அறிந்தவர்களாக அறிந்தவர்களாக அவனுடைய வல்லமையை அழிக்க திராணிகளாக இருக்கிறோம் என்பதை அறிந்தவர்களாக அறிந்தவர்களாக எழுந்துடுங்க, எழுந்துடுங்க, எழுந்துடுங்க. ஏனென்றால் கிறிஸ்து உங்களில் பிரகாசிக்க வேண்டும். கிறிஸ்து மகிமை ஒளி உங்களை உதிக்க வேண்டும். நீங்கள் வேற மனுஷன் என்பதை குறித்து நீங்க அறிந்திருக்க முடியாது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்க வேற மனுஷி, வேற ஜாதி, வேற ஜாதி. ஆமேன், அல்லேலூயா. ஆகவே கடைசி நாட்கள கர்த்தரின் ஒரு சத்தத்து வல்லமையிலும் பலப்படு, பலப்படுங்க. கவனிங்க, இது ஆவியான காலம் சொல்றாங்க. இது ஆவியான காலம்.
எந்த அளவுக்கு ஆவியை பலமா கிரிச்சாரோ அந்த அளவுக்கு பிசாசின் கிரியை வெளிப்படும், பிசாசு கிரியை வெளிப்படும். ஆகவே நீங்கள் உங்க ட்ராக்கை நல்லா அறிஞ்சு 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 அறிந்து கொண்டு சோர்ந்து போகாம, சோர்ந்து போய் உட்கார்ந்து போய் துவண்டு போய் உட்கார்ந்து இருக்காம எழும்பி எழும்பி காரியத்தை காரியத்தை தீவிரமாக நடப்பிக்க வேண்டும், நடப்பிக்க வேண்டும். சாத்தான் கிரிகளை, தந்திரத்தை நீங்கள் வேறு இருக்க வேண்டும். அவை அறிய வேண்டும், அறிய வேண்டும். பிசாசு எப்படி கிரிச்சுறான், பிசாசு எப்படி கிரிச்சா, பிசாசு எப்படி ஆஹ் வஞ்சி வளைக்கும், பிசாசு எப்படி தள்ளி ஒரு தள்ளி விடுறான் என்பதை அறிந்திருக்க அறிந்திருக்க வேண்டும். என் மகள் I think ஆறாவது ஏழாவது படிக்கும்போது, சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கும்போது பக்கத்தில் அவர் வீட்டுக்கு போனான். அங்கே இருக்க ஒரு வாலிப பிள்ளை, அவன் தனக்குன்னு தனி ரூம் வச்சிருந்தான். அந்த ரூமுக்குள்ள யாரும் விட மாட்டான். கிறிஸ்தவ பிள்ளை, அப்படி கிறிஸ்தவ பிள்ளை, அந்த ரூமுக்குள்ள யாரும் விட மாட்டா. உள்ளே போனால் பயங்கர சண்டை போடுவான். அந்த பிள்ளை சொன்னதை கேள்வி நான் நான் பார்த்து கேட்டேன். அந்த மாதிரி சொல்லிச்சு, என் ரூமுக்குள்ள நான் போவேன், அங்கே பிசாசு உட்காந்துருக்கோம், நான் பிசாசை பார்ப்பேன், நான் பெட்டில் படுத்துக்கிறேன், பிசாசு பார்ப்பேன், நான் பிசா கண்ணார பார்ப்பேன், பிசாசு என் கூட முன்னாடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கை ரொம்ப டேஞ்சரி டேஞ்சரியாக இருந்தது. அவளை பிசாசு மரணத்தினால மரணத்தை எடுத்துக்கொள்ளுக்கான தரத்தை அநேக முறை பிசாசு உருவாக்கி வச்சிருந்தான். அப்படிப்பட்ட ஒரு மோசமான கண்டிஷன் இருந்த பிள்ளையை வீட்டுக்குள்ளே, அந்த ரூமுக்குள்ளே ஒரு நாள் சனிக்கிழமை என் பொண்ணு ரூமுக்கு போயிட்டான். உள்ளே போனேன், என் பொண்ணுக்கு மயக்கம் வந்துச்சு, மயக்கம் வந்துச்சு. அப்போ அவன் நினச்சா, நம்ம தலைக்கு என்ன வச்சுக்கிறோம், ஏன் எனக்கு தெரியும் மயக்கம் வருது, சரி தெரியல அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்த உடனே என் பொண்ணை என் பொண்ணை பார்த்த உடனே கண்டுபிடிச்சேன், சம்திங் ராங், சம்திங் நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சோன்னே மணியாமடு அப்படி சொல்லி என்ன ஆச்சு என்ன ஆச்சு கேட்ட உடனே அவர் சொன்னா, இந்த மாதிரி டாடி அங்கே போனேன், அந்த அக்கா ரூமுக்கு போனேன், எனக்கு மயக்கம் வந்துச்சு சொன்னான். அவ்வளோதான். கையை வச்சு சொன்னேன், ஏசு சமத்தில் அறிக்கை பண்ணி பிசாசை துரத்தும் போது என் பொண்ணு சொன்ன, டாடி அந்த பிசாசு நிற்கிறத பார்க்குறேன்னா உங்க ஓடுதான் போயிடுச்சுன்னா. கவனிங்க, கவனிங்க. ஆகவே தீங்கு நாளில், கவனிங்க, தீங்கு நாளில் உங்க பிள்ளைகளை பிசாசு அட்டாக் பண்ணும் பொழுது, தீங்கு நாளில் பிசாசு உங்க பிள்ளைகளை பொசஸ் பண்ணும்போது பொசஸ் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு காரியத்துல பயத்தினாலேயோ பயத்தினாலேயோ ஒரு ஏதோ ஒரு ஆவி, கோபத்தினாலேயோ சண்டையினாலேயோ ஒரு ஆவி அந்த பிள்ளையை பிடிக்குமானால் நீங்க எப்படி அந்த பிள்ளையை காப்பாற்ற முடியும்? எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு குடும்பம், நல்லா கணவன் மனைவி பக்தியானவங்க, பக்தியானவங்க, நல்ல பக்தியானவங்க, கடவுள் பயந்தவங்க, ஊழியம் பண்றவங்க. ஆனா ஒரே பொண்ணு, அந்த பொண்ணு, அந்த பிள்ளை வீட்டுக்குள்ள பயங்கரமான அலப்பறை, பயங்கர அலப்பறை வீட்டுக்குள்ள. ஆஹ் உடனே இப்ப செல்போன் இருக்க செல்போனை தூக்கி உடைச்சு போட்டு எனக்கு இப்போ ஆப்பிள் போன் வேணும்னு சொல்லுவா. இல்லைன்னா எல்லாத்தையும் ரகலம் பண்ணுவான், உடச்சு கிடிச்சு தர தர ரகலம் பண்ணுவான். உடனே ஆப்பிள் பழம் ஏற்றுவாங்க. நைட்டு பதினொரு மணிக்கு வாலி பசங்க வெளியே வந்து பைக் கார் நிப்பாட்டாங்க, நின்றுட்டு இருக்கோம். இந்த பிள்ளை பதினொரு மணிக்கு வெளியே போகும், போயிட்டு எப்போ வரும்னு தெரியாது. நாலஞ்சு பசங்க கூட காரில் உட்காந்து போகும், எப்போ வரும்னு தெரியாது. கவனிங்க, பிள்ளைய அடிச்சு பார்த்தாச்சு, அன்பா சொல்லி பார்த்தாச்சு. நினைப்பீங்க பிள்ளைய அடிக்க வேண்டியதானே. நோ நோ, இது அடிச்சு அடிக்கிற கதை இல்லைங்க, அடிக்கிற கதை இல்லைங்க. தீங்கு நாள்ல பொல்லாங்க நாட பொல்லாங்குடைய அக்னி ஆசத்துக்குள்ள பிள்ளைய பிசாசி கேட்ச் பண்ணிட்டான், கேட்ச் பண்ணிட்டான். இதான் உண்மை, இதான் உண்மை. கவனிங்க, விசுவாசி கவனிங்க. பாஸ்டர் பிள்ளைங்க, ஆண்டுக்கா உண்மையாக ஊழியம் பண்ற பிள்ளைகள், பாஸ்டர் பிள்ளைகள், பிள்ளைகளுக்காக நீ ஜெபிக்க வேண்டும். பாஸ்டர் பிள்ளைகள் சில வேளையில ரட்சிக்கப்படாம மறந்துடுமாமா. ஆ தேவ விட்டு தூரம் போகும் பொழுது நீங்க விசுவாசிங்க ஏளனமா சிரிக்கலாம், இந்த பாஸ்டர் இப்படி பண்ண ஏளனமா சிரிக்கலாம். ஆனா அந்த வலியும் வேதனையும் அந்த ஊழியக்காரருக்கு மட்டும் தெரியும், ஊழியக்காரர் மட்டும் தெரியும். நீங்க நல்லா இருக்கிறதுக்காக தான் அந்த ஊழியக்காரர் உங்களுக்கு ராவு போல ராவு போல உட்கார்ந்து ஜெபிக்கிறான் மனுஷன். ஆனா தான் பிள்ளைய பிள்ளைன்னு பார்க்காம ஊழியம் ஊழியம் பார்த்து தான் பிள்ளை எல்லாத்த எத்தனையோ பா ஊழியக்காரர்கள் இழந்துக்கிறாங்க. ரட்சிக்கப்படாம இருக்க காரணம் ஆஹ் நீங்க விசுவாசியா நீங்க பாசம் பாச பிள்ளைகளுக்கு ஜெபிக்காததான். ஆனா ஆண்டு அப்படி விட்டுவாரா? இல்ல இல்ல இல்ல. விழுந்து போன தாவீது உட்கார்ந்து திரும்ப எழுப்பி எழுப்பி கற்ற தேவன் எந்த ஊழியக்கார பிள்ளை ஒருவர் விட மாட்டாரு. தன்னுடைய பிள்ளைகளை திரும்ப தூக்குவார், கட்டுவார், எழுப்புவார், உயர நிப்பாட்டுவார். அந்த கால கட்டாயம் உண்டு, அந்த கால கட்டாயம் உண்டு. சாத்தான் சாவுமணி அடிச்சு, சாத்தான் சாவுமணி அடிச்சு சாத்தான் கழுது தன் பிள்ளைகளை ஊழியக்கார பிள்ளை விடுவிப்பார். கட்டாயம் நடக்கும். ஆனா விசுவாசி யாரும் ஏளனமா பேச நினைக்காதீங்க, கவனிங்க. ஆனா அந்த பிள்ளை, நான் சொல்றேன், எந்த பிள்ளை பிசாசு பிடிக்கப்பட்டு பிசாசுனால பார்க்கணும், அந்த பிள்ளை இன்னைக்கு ஊழியக்காரியா இருக்கிறான், ஊழியக்காரியா இருக்கிறான். நானே அந்த பிள்ளைக்கு ஒரு நாள் அந்த பிள்ளையை பிசாசுகளை விடு விடுவிச்சு ஜெபிச்சேன். அந்த பிள்ளைய அந்த பிள்ளைக்கா ஊழியம் பண்ணேன், பிசாசத்தை ஊழியம் பண்ணேன். இன்னைக்கு இந்த பிள்ளை ஒரு ஊழியக்காரியா இருக்கிறான், வல்லமுள்ள ஊழியக்காரியா இருக்கிறான். மேன் எது சொல்றேன்னா, பிசாசு ஒரு மனிதனை ஒரு வீட்டையோ பிசாசு பிடிக்கும் பொழுது அந்த வீடு வேதனைக்குள்ள துக்கத்துக்குள்ள இருக்கும். அது விசுவாசியோ ஊழியக்கார குடும்பம் யாராலும் சரி. இந்த இந்த அருமையான இந்த அருமையான வேலையில் நான் சொல்றேன் கவனி, ஒன்று சொல்றேன் கவனிங்க. நீங்க அறிந்து கொள்ளும்படி சொல்றேன், நீங்க அறிந்து கொள்ளும்படி சொல்றேன் கவனிங்க. நீங்கள் தீங்கு நாளில் பிசாசு எதிர்த்து நிற்க திராணி உள்ளாகும்படி திராணி உள்ளாகும்படி சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக்கணும்னா ஏதோ டக்குன்னு மாற்றம் இல்லை, மாற்றம் இல்லை. நீங்கள் உங்க நாலேஜில் அறிவில் அறிவுல நீங்க யார் என்பதே போது அறிஞ்சு கொள்ளுங்க, அறிஞ்சு கொள்ளுங்க.
நீங்க யார்? நான் தேவனால் மீட்கப்பட்ட, நான் தேவனால் மீட்கப்பட்ட ஊழியக்காரன், ஊழியக்காரி. நான் தேவனால் மீட்கப்பட்ட பிள்ளை, பிள்ளை, பிள்ளை. நான் தேவனுடைய சொத்து, தேவனுடைய சொத்து. நான் சாத்தானை எதிர்த்திருப்பேன், சாத்தாக்களை அழிக்க நான் எழுந்திருப்பேன். நிச்சயமாகவே நீங்கள் எழுந்திருப்பீங்க, நிச்சயமாகவே சாத்தானை அழிப்பீங்க, நிச்சயமாகவே சத்துரு சகல வல்லமையை மேற்கொள்வீங்க. ஏனென்றால் கடைசி காலத்து தேவன் தம்முடைய ஆவியை உங்க மேல ஊற்றிருக்கிறாரு. நீ யாரும் இழக்க வேண்டாம், இழக்க மாட்டேன், இழக்க மா- மாட்டீங்க. யாரும் இழக்க மாட்டீங்க, யாரும் விட்டு போக மாட்டாங்க. கவனிங்க, பிசாசுகளை அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுது அதை செய்யும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை கொண்டு பலமான காரியம் செய்வார், பலமான காரியம் செய்வார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, வார்த்தை சொல்லுது, நீங்கள் இப்போதைக்கு பக்கம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி, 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 ஆயிரம் மடங்கு அதிகமாகுங்க, அதிகமாகுங்க. சாத்தான் நம்மளை தாழ தள்ளலாம், சாத்தான் நம்மளை கீழே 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 நசுக்க பார்க்கலாம். ஆனா நீங்க எந்திரிக்கும் பொழுது பல மடங்கு மேல எந்திரிப்பீங்க, எந்திரிப்பீங்க. நண்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் விசுவாசமா இருங்க, விசுவாசமா இருங்க, சந்தேகப்படாதீங்க. கர்த்தருடைய கரம் உங்க மேல அமர்ந்திருக்குது. வெற்றியை பார்ப்பீங்க. கர்த்தர் ஒரு ஆசீர்வாதிப்பாராக. ஆமென்.